ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் வட்டார கல்வி அதிகாரி இதில் நம்ம மேக்ஸ் கொஸ்டின்ஸ், அதாவது வந்து ப்ரீவியஸ் 2023 கேட்கப்பட்ட மேக்ஸ் கொஸ்டின்ஸ் எக்ஸ்பிளனேஷன் பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு சம் வந்து பார்க்கலாம். 4 என்ற இது வந்து ஒரு பகடை கணக்கு. ஓகேங்களா? 4 என்ற எண்ணுக்கு எதிர்பக்கம் எந்த எண் வரும்? ஓகேங்களா? 4 என்ற எண்ணுக்கு வந்து எதிர்பக்கம் எந்த எண் வரும் அப்படி கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து ஒரு 4 பகடை வந்து கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இங்கே வந்து பாருங்கள், 4 1 5. ஓகேங்களா? அதேமாதிரி 5 4 6 2 1 4 3 6 5. ஓகேங்களா? அப்போ ஒரு பகடைக்கு வந்து எத்தனை ஃபேஸ் இருக்கும்னா 6 ஃபேஸ் இருக்கும். இங்கே வந்து இப்போ 4 வந்து எங்கெங்கெல்லாம் வருதுன்னு சொல்லி பார்க்கணும். இங்கே வருது, இங்கே வருது, இங்கே வருது. ஓகேங்களா? இப்போ வந்து பாருங்கள், எது இதெல்லாம் வந்து சேம் நம்பர்ஸாக வருதுன்னு பாருங்கள். இங்கே வந்து பாருங்கள், இங்கே 5 இருக்குது, இங்கேயும் 5 இருக்குது, 6 இருக்குது, இங்கேயும் 6 இருக்குது. ஓகேங்களா? இப்போது இதை வந்து இப்படி இப்படி திருப்பி போட்டோம் அப்படின்னாக்க இந்த 6 இங்கிட்டு வந்துடும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இதை வந்து பாருங்கள், 5 6 இந்த இது வந்து இப்படி ஒரு டேர்ன் பண்ணோம்னா இந்த 5 இங்கிட்டு வந்துடும். அதேமாதிரி இந்த 6 இந்த சைடு போயிடும். ஓகேங்களா? அப்போது இங்கே இருக்கிற 4 வந்து ஆட்டோமேட்டிக்காக எங்கே போகும்னா இங்கே போயிடும். ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு பகடையுமே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரெண்டு நம்பர்ஸ் வந்து சேமாக இருக்கும். 5 6 வந்து சேமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ பேலன்ஸ் இருக்கிறது 4, இங்கே 3 இருக்கும். ஸோ அப்போ 4இன் 4இன் எதிர்பக்கம் வந்து 3. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒரு இது வந்து மெஷர்மெண்ட் அந்த டாப்பிக்லேருந்து அது வந்து கன அளவு, இது வந்து வேல்யூமில் வந்து கேட்டிருக்கிறாங்க. அந்த கூம்பு வந்து ரொம்பவே முக்கியமான சாப்டர். ஓகேங்களா? கூம்பில் டிஎன்பிஎஸ்சிலையும் சரி, நமக்கு வந்து பிஓலையும் சரி தொடர்ந்து கொஸ்டின் வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஒரு நேர்வட்ட கூம்பின் கன அளவு ஒரு வேல்யூ வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இத்தனை கன சென்டிமீட்டர். கூம்பின் உயரம் 24 சென்டிமீட்டர் எனில் ஆரம் வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு கூம்புக்கு ஃபார்முலா, இந்த மாதிரி மெஷர்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம ஃபார்முலா வந்து படித்து வச்சுக்கணும். கூம்பின் கன அளவுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா V equal to 1/3 pi r square H. ஓகேங்களா? இங்கே வந்து பாருங்கள் என்னென்ன நமக்கு கொடுத்துருக்குறாங்கன்னு பாருங்கள். வி வந்து கொடுத்துருக்காங்க, கன அளவு, இது வந்து வி.
இது வந்து வி, இது வந்து ஹெச். ஓகேங்களா? வி வந்து 11,088 கன சென்டிமீட்டர், உயரம் ஹச் வந்து 24 சென்டிமீட்டர். ஓகேங்களா? அதை வந்து அப்படியே இந்த நம்ம வந்து அப்ளை பண்ணுறோம். இங்கே வந்து பாருங்கள், விக்கு வந்து நம்ம அதை அப்படியே வந்து அப்ளை பண்ணுறோம். ஓகேங்களா? 11,088 அதை அப்படியே போட்டிருக்கோம். இங்கே வந்து ஹச்சுன்றது உயரம், உயரத்துக்கு 24 1/3 பைக்கு 22/7 இன்ட்டு ஆர் ஸ்கொயர், ஆர் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இன்ட்டு இங்கே வந்து ஹச்சுக்கு வந்து 24 போடுறோம். அதை அப்படியே நம்ம வந்து அந்த வேல்யூ வந்து அப்படியே அப்ளை பண்ணுறோம். இதெல்லாம் நம்ம வந்து அடித்து போட்டோம் அப்படின்னா ஆர் ஸ்கொயர்டு ஈக்குவல் டு 7 இன்ட்டு 63 வரும். ஓகேங்களா? இப்போ இந்த 63 வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா இங்கே பாருங்கள், 3 3 3 9 9 7 63. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா நம்ம இந்த ஆரை வந்து கண்டுபிடிக்கிறது, இந்த ஸ்கொயர்டை வந்து ரூட்டை வந்து கேன்சல் பண்ணுறதுக்காக ஆர் ஈக்குவல் டு இதில் அதாவது R equal to root of அப்படி வரும். ரூட் ஆஃப் 7 இன்ட்டு 3 இன்ட்டு 3 இன்ட்டு 7. ஓகேங்களா? இப்போ இங்கே ஒரு 7, இங்கே ஒரு 7. ஸோ ஒரு 7 மட்டும் வெளில எடுத்துடலாம். இங்கே ஒரு 3, இங்கே ஒரு 3, 3 மட்டும் வெளில எடுத்துடலாம். ஈக்குவல் டு 7 3 21, அதுதான் இங்கே போட்டிருக்கேன். ஓகேங்களா? இப்போ நம்ம ஆர் வந்து கண்டுபிடிச்சிட்டோம். R equal to 21 centimetre. இந்த சம் வந்து ரொம்பவே முக்கியமானது, ரிப்பீட்டடாக இது வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. பாருங்கள், அதேமாரி பகடை கணக்கு இதெல்லாம் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். இந்த பகடையிலேயே வந்து நிறைய டைப்ஸ் இருக்குது. அதை வந்து நம்ம ஒவ்வொரு டாப்பிக்கும் பற்றி பார்க்கும்போது நம்ம பார்க்கலாம். இது வந்து ஓவராலாக நம்ம 2023 வந்து கேட்கப்பட்ட maths questions. Okay, thank you.